இந்த மோக மாயையிலிருந்து என்னை நானே விடுவிச்சுக்க முடியல. உதாரணத்துக்கு நான் ஒரு கார்ப்பரேட் வேலைக்காரனா இருக்கேன். வேலையை விட்டுடணும்னு பல தடவை யோசிச்சிருக்கேன். ஆனா என்னால விட முடியல. நான் லைஃப் ஸ்டைல் மாதிரியான நிறைய பல அட்டாச்மெண்ட்ஸ்களையும் விட்டுட்டேன். ஆனா இந்த அட்டாச்மெண்ட் இருக்குல்ல, அதாவது அந்த ஃபிக்ஸ்ட் இன்கம்,
நீங்க வேலை பார்க்குறீங்கன்னா தினமும் காலையில வேலையா உங்களை தேடி வருது இல்லையே? நீங்க தானே தயாராகி முறையா சூட் பேண்ட் டை எல்லாம் போட்டுக்கிட்டு வேலைக்கு போறீங்க இல்லையா? என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாரு? உங்களோட வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு? உங்க வாழ்க்கையும் வேலையும் திருப்தியா போயிட்டு இருக்குன்னா, உங்களுக்கு அதுல சுகமும் திருப்தியும் இருக்குன்னா, அதுல என்ன சவால் இருக்கு?
இது என் கட்டுப்பாடு தானே.
எந்த ஒரு விஷயமும் எனக்கு கட்டுப்பாடா இருந்தா அதிகபட்சம் அந்த விஷயம் என்ன பிடிச்சுக்கலாம். இப்படி ஒரு காரணத்தை முன்னிட்டு ஒளிஞ்சிக்காதீங்க. இல்ல, எனக்கு தெரியும், நிலையான வருமானம் மாதிரி விஷயங்கள் தான் என் பலவீனமான பக்கம், இதுல தான் எனக்கு பற்றுதல் இருக்குன்னு சொல்லாதீங்க. இல்ல, உங்களுக்கு உண்மையிலேயே தெரியாது. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த எல்லா விஷயங்களிலிருந்தும் எப்படி வெளியே வரலாம்? இதை பாருங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, நான் பல வருஷமா கார்ப்பரேட்ல வேலை பார்க்கறேன், சந்தோஷமா இருக்கேன். ஆனாலும் வேலையை விட்டுடணும்னு பல தடவை யோசிச்சிருக்கேன். ஆனா என்னால விட முடியல. ஏன்னா நான் லைஃப் ஸ்டைல் மாதிரியான நிறைய நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் விட்டுட்டேன். ஆனா இந்த அட்டாச்மெண்ட் இருக்குல்ல, அதாவது அந்த ஃபிக்ஸட் இன்கம்னு சொல்றோம்ல, இந்த ஃபிக்ஸட் இன்கம்மும் லைஃப் ஸ்டைலும் என்னோட ஒரு லைஃப் ஸ்டைலா மாறிடுச்சு. அது ஒரு எதிர்பார்ப்பா மாறிடுச்சு. அதாவது என்னோட ஃபேமிலியோட எதிர்பார்ப்பும் இருக்கு. அவங்களுக்கு you know பணம் மூலமாகவும் ரிசோர்சஸ் போன்றவற்றின் மூலமாகவும் உதவ வேண்டியிருக்கு. அதனால இது ஒரு செட்டப் ஆகிடுச்சு. அதிலிருந்து என்னால வெளியில வர முடியல. நீங்க சொல்றது போல அந்த சவாலை ஏத்துக்கணும். எது மிகப்பெரிய அட்டாச்மெண்டடோ அதை, அந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம சேலஞ்ச் பண்ணணும். அந்த பழக்கங்கள் வெளியில வரணும். அப்பதான் நம்மளால அதை பத்தி ஏதாவது அதை பத்தி அதை செயல்படுத்த முடியும். அதனால என்னோட கேள்வி என்னன்னா, இதே மாதிரி நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள் வாழ்க்கையில வருது இல்லையா? அதாவது நிறைய கஷ்டங்கள், நிறைய துக்கம் என் வாழ்க்கையிலையும் வந்திருக்கு. அப்போ அதுவா வந்துடுது. நான் எதுவுமே செய்யாமலே எனக்கு வந்துடுது. அப்போ அதையும் நான் அப்சர்வ் பண்ணி என் மனசை சுத்தப்படுத்தலாமே, சுத்திகரிப்பு செய்யலாமே. எதுக்கு வலி அழைக்கணும், இன்வைட் பண்ணி வரவழைக்கணும்? நான் என்னோட டிசிஷன்ஸஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரியான சவால்களை எதுக்காக ஏத்துக்கணும்? In order to observe, in order to take my spirituality forward.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா உங்க வாழ்க்கையில என்னமோ சந்தோஷம்தான் இருக்கு இல்லையா? நீங்க உங்க வாழ்க்கையிலையும் உங்க வேலையிலையும் திருப்தியா தான் போயிட்டு இருக்கீங்க. அப்போ
அதுல இருக்குன்னு எனக்கு தெரியும். ஃபிக்ஸ்ட் இன்கம் மேல எனக்கு அட்டாச்மெண்ட் இருக்கு. லைஃப் ஸ்டைல் மேல எனக்கு அட்டாச்மெண்ட் இருக்கு.
அப்போ உங்களுக்கு எந்த விஷயத்துல சுகமும் திருப்தியும் இருக்கோ அதுல என்ன சவால் மிச்சம் இருக்கு?
சவால் இருக்கு. ஏன்னா இது என்னோட மா இது எனக்கு ஒரு கட்டுப்பாடு தானே.
இந்த கட்டுப்பாடு உங்களுக்கு புத்தக ரீதியில மட்டும்தான் இருக்கு. இது உங்க அனுபவத்துல ஒன்றும் வரலையே. ஒருத்தன் ஒரு விஷயத்தை உண்மையிலேயே கட்டுப்பாடுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் அதை ராத்திரி பகலா வளர்த்துக்கிட்டா இருப்பீங்க. ஒரு விஷயம் எனக்கு கட்டுப்பாடா இருந்தா அதிகபட்சம் என்ன நடக்கும்னா அந்த விஷயம் என்னை பிடிச்சிக்கலாம், அது என்னை துரத்தலாம். ஆனா நான் அந்த விஷயத்தை துரத்திக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? நீங்க வேலை பார்க்குறீங்கன்னா தினமும் காலையில வேலையா உங்களை தேடி வருது. நீங்க தயாராகி முறையா சூட் பேண்ட் டை எல்லாம் போட்டுக்கிட்டு வேலைக்கு போறீங்க இல்லையா? நீங்க அதை கட்டுப்பாடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா உங்க கட்டுப்பாட்டை நீங்க துரத்த மாட்டீங்க. ம் நீங்க குறை சொன்னாலும் நான் கட்டுப்பாட்டை விடணும்னு நினைக்கிறேன், ஆனா கட்டுப்பாடு தான் வந்து என்னை பிடிச்சுக்குதுன்னு தான் சொல்லுவீங்க இல்லையா? நீங்க வேலையை விட்டுட்டா ஐயோ ஐயோ என்ன ஏன் விட்டுட்ட, நீ ஒரு நம்பிக்கை துரோகி, வா ஆஃபீஸுக்கு திரும்பி போன்னு வேலை ஒன்றும் பின்னாடி வந்து கெஞ்சாது. ஆனா வேலை உங்களை விட்டுட்டா நீங்க கண்டிப்பா கெஞ்ச ஆரம்பிப்பீங்க. அட இது என்ன ஆயிடுச்சு, ரொம்ப மோசமா போச்சு, ஃபயரிங் ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க.
அப்படின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படின்னா விட்டுடுங்க.
இதுதான் கேள்வி. நானே விடணுமா? இல்லன்னா வேலை போனதுக்கு அப்புறம் நான் அந்த
நீங்க விட வேண்டியதில்லை. நீங்க நாளைக்கு காலையில எதுவும் செய்யாம இருந்தா போதும், அவ்வளவுதான். விடுறதுன்னா நீங்க பீரங்கி துப்பாக்கி எல்லாம் எடுத்து சுட வேண்டியதில்லை. விடுறதுனா வேற எதுவும் செய்யாம இருக்கிறது தான், அவ்வளவுதான். விடுபட்டுடும். வேலையை விடுறதுக்கு எதுவும் செய்ய தேவையில்லை. வேலையை நடத்துறதுக்கு தான் நிறைய கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். விடுறதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். எதுவும் செய்யாம இருக்கிறது தானே வேலையை விடுறது. இந்த எல்லா விஷயங்களையும் விடுங்க. இதெல்லாம் ரொம்ப புத்தக ரீதியானதும் கொஞ்சம் கூட நடைமுறைக்கு ஒத்துவராத விஷயங்கள். வேலையை விடணும், இதை செய்யணும்னு சொல்றது அடிப்படை விஷயம் புரிந்து கொள்வதுதான். அதுக்கப்புறம் என்ன செயல் நடக்கும், என்ன முடிவுகள் எடுக்கப்படுங்கிறது எல்லாம் தானாகவே நடந்துடும். அடிப்படை விஷயம் என்னன்னா உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு நமக்கு புரியுதா? அதுல கவனம் செலுத்துங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம் வேலை இருக்கணும்னா இருக்கும், போகணும்னா போகும். அதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம். அதை பார்த்துக்கலாம். என்ன நடக்குதுன்னு தான் நீங்கள் புரிஞ்சுக்கோங்களேன். நீங்கள் யாரு, உங்களுக்கு என்ன நடந்துகிட்டே இருக்கு, நீங்கள் வாழ்க்கைன்னு சொல்கிற இந்த முழு செயல்முறை என்ன, அதை புரிஞ்சுக்கிறது தான் அவசியம். சரிங்களா? உங்கள் கேள்வியை ரொம்ப சின்னதாவோ இந்த அளவுக்கு நேரோ டவுனாவோ ஆக்காதீங்க. நான் வேலைக்கு போகிறதா இல்லையா, வாழ்க்கையில் துக்கம் வர வரைக்கும் காத்திருக்கிறதா, இல்லைன்னா வெளியில் போய் ஒரு சவாலை இன்வைட் பண்ணவான்னு, இதுலெல்லாம் நீங்கள் உங்கள் கேள்வியை ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக ஆக்கிட்டீங்க. அதனால் எந்த பயனும் இருக்காது. அடிப்படை பிரச்சனை வேற எங்கேயோ இருக்குது, அதாவது வேற இடத்துல இருக்குது. அடிப்படை பிரச்சனை என்னன்னா வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணும். அதுக்காக உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு வாழ்க்கையை கவனிக்கணும். உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரிய வரும்போது அப்படி தெரிய வர்றதே தான் தீர்வு. அதனால எனக்கு அட்டாச்மெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, ஆனாலும் அட்டாச்மெண்ட் இன்னும் போகலைன்னு சொல்லிடாதீங்க. அட்டாச்மெண்ட்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் அட்டாச்மெண்ட் இருக்காது. சரிங்களா? அதனால் இல்லை எனக்கு தெரியும் லைஃப் ஸ்டைல் மற்றும் ஃபிக்ஸ்ட் இன்கம் இதெல்லாம் என்னோட வீக் ஸ்பாட், இங்கே தான் எனக்கு அட்டாச்மெண்ட் இருக்குன்னு இந்த மாதிரியான பேச்சுக்கு பின்னாடி எப்பவும் ஒளிஞ்சிக்காதீங்க. இல்லை உங்களுக்கு தெரியாது, இது என்னன்னு தெரியாது. ஆ மேலோட்டமாக நீங்கள் ஒரு மேற்பரப்பான கோட்பாடான விஷயத்தை சொல்கிறீங்க. கோட்பாடுகளை திரும்ப திரும்ப சொல்கிறதால விஷயம் நடக்காது. தெரிந்து கொள்வது என்பது ஒரு முற்றிலும் வித்தியாசமான விஷயம். தெரிந்து கொள்வது தெரிந்து கொள்வதென்றால் பற்றுதலும் ஈர்ப்பும் இருக்கிற அதே தருணத்திலேயே சரியா இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்கிறது. இப்போ இந்த நொடி இது என்ன நடந்தது, இதுதான் நம்மளை கட்டி போடுற இந்த அட்டாச்மெண்ட் மாதிரியான விஷயங்கள்ல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு கேட்டா, பாருங்க, ஒரு சப்பாத்தி இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு. சும்மா இப்பதான் சுட சுட கல்லுல இருந்து எடுத்த சப்பாத்தி பார்த்துருக்கீங்களா? அதை அப்படியே எடுத்து வாயில போட்டா வாய் தீஞ்சு போயிடும். அதனால அதோட ஓரத்திலிருந்து ஒரு சின்ன துண்டை கிள்ளி எடுப்பாங்க. இதே செயல்முறை தான்.
டிட்டாச்மெண்ட் பற்றின்மைக்கும் பொருந்தும். நீங்க காலங்காலமா விஷயங்களோட சேர்ந்து இருக்கிற அந்த பழைய பழக்கத்தை உங்களால உடனடியா உடைக்க முடியாது. அதோட ஓரத்துல தான் உடைக்க ஆரம்பிக்கணும். அதுவும் ஒரு பகுதி தான். ம் ஆனா இந்த உடைக்கிறது எல்லாம் உடைக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நடக்கும். உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த தெரிய வர்றதுங்கிறது நான் சொல்றேன், அது ஒரு முற்றிலும் வித்தியாசமான விஷயம். அது நடக்கிற தருணத்திலேயே அதை பிடிச்சாதான், இல்லைன்னா இல்லை. இப்போ பாருங்க, இன்னைக்கு செஷன்லேயே நான் சொல்லியிருந்தேன், கீதை கிட்ட கீதைக்காக வாங்க, உங்களுடைய குறிப்பிட்ட கேள்விக்கான பதிலுக்காக வராதீங்க. இன்னைக்குத்தான் இவ்வளவு தூரம் விளக்கி சொன்னேன் இல்லையா? கீதை கிட்டையும் குரு கிட்டையும் ஒரு சட்டகம் எடுத்துட்டு வராதீங்க. ஆனா நீங்க என்னடான்னா இதுதான் என்னோட குறிப்பிட்ட பிரச்சனைன்னு ஒரு சட்டகத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதுல கீதை சம்பந்தமா நீங்க என்ன கேட்டீங்க? உங்களுக்கு கீதையே தேவையில்லை, என்னோட விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லிடுங்கன்னு நீங்க சொல்றீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நான் ஒன்றும் குத்தம் சொல்ல வரல, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு உங்க கவனத்தை மட்டும் ஈர்க்கிறேன். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, கீதையை விட அதிகமான முக்கியத்துவத்தை நான் என் வாழ்க்கைக்கு கொடுக்கிறேன். அது முக்கியமானதுனால தான் அது உங்களை பிடிச்சி வச்சிருக்கு. அதை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிட்டு கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. உங்களை என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கோ அது எல்லாம் தானாவே தன்னோட பிடியை தளர்த்திக்குமா இருக்கும். ரெண்டு விஷயங்கள் இருக்கு. மறைநூல்களை பலன் கருதாமல் படிப்பது. ரெண்டாவது, நம் வாழ்க்கையை இரக்கமின்றி கவனிப்பது. உங்க வாழ்க்கையை அது வேற யாரோடது போலவோ பாருங்க. எந்த ஒரு விருப்பமும் இல்லாம, எந்த ஒரு நோக்கமும் இல்லாம, எதையும் கேட்காம கேளுங்க. உங்க வாழ்க்கையை ஒரு கேஸ் ஸ்டடி போல பாருங்க. அது வேற யாரோடையோ வாழ்க்கை மாதிரி. இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரே சமயத்தில் நடக்கும்போது நிறைய கேள்விகள் தானாகவே பின்னுக்கு தள்ளப்படுது. உங்களுக்கும் அது நடக்கும். இதுல உண்மையான மனசோட கொஞ்சம் முயற்சி செஞ்சா போதும், நடக்கும்.